பாட்டி என்ன பண்றீங்க?
வாங்க வாங்க தம்பி, உட்காந்துப்பா.
சிவாய நம. இந்தாங்க சாதம் எடுத்துட்டு வர. சென்னையிலேருந்து ஒருத்தவங்க உங்களை பார்க்கணுன்னு வந்திருக்காங்க, ஒரு ரெண்டு பேர். என்ன பாட்டி? கொடுத்துரு கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க.
கண்டிப்பா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
இதில் பிஸ்கட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பூண்டு ஊறுகாலாம் இருக்குது இதில்.
சரி
இந்தாங்க, இதில் உத்ராட்சம் இருக்கு.
சரி
உங்களை தேடி வரவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க.
சரி சார்.
பாட்டி வாயிலேருந்து நல்லான்ற வார்த்தை அது கேட்கறதே பெரிய பாக்கியம் அந்த வயசுல.
சென்னையிலேருந்து வராங்களா?
ஆ சென்னை பாட்டி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வருவாங்க.
ஓஹோ, சரி. ஓஹோ.
நம்ம அன்னதானத்துல வந்து கலந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டு போவாங்க, எந்த அன்னதானமா இருந்தாலும். சரி பாட்டி, அதில் ரஸ்க்கு பிஸ்கட் எல்லாமே இருக்கு பாட்டி. இந்த பூண்டு ஊறுகாய் அது இருக்கு இதில். ஐயா இன்றைய உணவு மணிகண்டன்றவர் தான் கொடுக்குறாரு. அவங்க குடும்பம் அவர் தொழில் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொடுங்க கொடுங்க சாமி, சாம்பார் கொடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுங்க. ஒயிட் சட்டை போட்டுன்னு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக சாம்பார் தெளிக்கும். நம சிவாய நம சிவாய. சாதம் வைக்கலாம்.
கொஞ்சம்
ஐயா இன்றைய உணவு மணிகண்டன்றவர் தான் கொடுக்குறாரு.
மணிகண்டன் அவர்கள்.
அவர் அவங்க குடும்பம் அவர் தொழில் எல்லாம் சிறப்பாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இன்றைய வியாழக்கிழமை கிரிவல பாதையில் அன்னதானம் செய்யும் மணிகண்டன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் சிறப்புடன் வாழ அண்ணாமலையார் பகவானை சா சாதுக்கள் சார்பில் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாங்க,
அவர்கள் என்றென்றும் நல்லபடியாக வாழ்வதற்கும் ஐஸ்வர்யம் பெறுவதற்கும் நாங்கள் வேண்டுகிறோம்.
இன்னும் ஒரு ஆறு கண்டிப்பாக.
ஓம் நம சிவாய. போதும்.
சிவாய நம. வாங்க வாங்க வாங்க. இன்னொரு ஆறு கண்டிப்பாக. நம சிவாய. சாப்பிடுங்க சாப்பிட்டு போயிட்டு போ. அப்போ நம சிவாய. மோர் வேணுமா? சாம்பார் வேணுமா? ஒரு பக்கம் போட்டுருங்க ஐயா சாம்பார். என்ன வேணுங்க ஐயா? சாம்பார் வேணுமா?
நம சிவாய.
ஓ நம சிவாய. ஓ நம சிவாய. ஓ நம சிவாய.
நம சிவாய.
போதுங்க.
ஒரு மாட்டில் நின்றுட்டு போட்டோமே போ, உனக்கு என்ன கஷ்டம்?
அண்ணாமலையார் யார் சாப்பிடணும்?
ஓ வாங்க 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 ஐயா.
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. போடுங்க, அது கொஞ்சம் மோருங்க.
வாங்க சாமி. சிவாய நம.
ஆ போதும் போதும். ஐயோ சாமி, நான் நான் இந்த சாம்பாரை பார்த்தோன்னே.
எடுக்குவா, பயப்படுற இருக்கா?
ஆமாம்,
சில சமயம் ரெண்டு வேளை சாப்பிட்றீங்களா சாமி? நைட்டுக்கும்
நைட்டுக்கெல்லாம் இப்போ அந்த அளவுக்கு ஸ்டாக் வைக்கிறது இல்லை, கொஞ்சமாக.
அப்படியா?
ஆ போதும் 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 போதும்.
வாங்க சாமி. இன்றைய உணவு மணிகண்டன்றவர் தான் சாமி கொடுக்குறாரு. அவர் அவங்க தொழில் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். என்னாச்சு கால்?
குதிக்கால் வலி ஐயா. உட்கார்ந்து பிறகு எழுந்தா அது மாதிரி.
சரி சரி சரி. நம Sivam.
சாம்பார் வாங்கிக்கோங்க. வாங்க சாமி.
அதில் கொஞ்சம் மோர் விட்டுரு.
இந்தாங்க ஐயா. இது யாருது?
சாம்பார் தான். இல்லை, கொஞ்சம் மோர் போடுங்க. கொஞ்சம் மோர். ஆ, போதும். அதில் கொஞ்சம் மோர். சாம்பார்.
சாம்பாரா?
வாங்கி தனியாக
சரி வாங்க.
சாம்பார் அதுலேயே ஊற்றுருவோம்.
சாம்பார் ஒரு பக்கம் ஊற்றுங்க. மோருக்கு
மோர் இருக்கு. சாம்பார் மட்டும் ஊற்று.
ஒரு பக்கமாக ஊற்று. கொஞ்சம் ஸ்லோவாக ஊற்றுங்க ஐயா.
கொஞ்சம் ஊற்று, கொஞ்சம் ஊற்று.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா கீழே போகும்.
ஆ, போதும் போதும். அப்பளம் மட்டும், அப்பளம் மட்டும் வைங்க.
போகலாமா? ம், அதுவா படித்து முடிச்சுட்டு கொடுங்க, நானும் படித்து பார்க்குறேன். புரியுதா?
ஐயா பாருங்க பாருங்க.
ம், part one part two part three மாதிரியா? பாக்ஸில் வாங்கிக்கோங்க. பாக்ஸில் பாக்ஸில் மேலே இருக்க அந்த பாக்ஸில். என்ன சாமி போயிட்டு வரலாமா?
இருக்கு இருக்கு அவ்வளோ.
வாங்க போய் ஜாலியா.
ஆ, ஃபுல்லாக போயிட்டு போயிட்டு வந்தோம். அவங்களுக்கும் இடம் இல்லை, நம்மளுக்கும் இடம் இல்லை.
ஏன் வண்டி நாலு பேர் உட்காரலாம்ல?
இறங்குது வாங்க.
ஆ, போதும் போதும்.
கொடுங்க கொடுங்க.
ஃப்ரீயாக.
சாது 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 ஒன்லி சாது.
போதுமா?
இல்லைங்க, இருங்க வரேன். நல்லா போதும்.
போதுமா சாதம்?
போகும்போது
மோர் கொடுத்துருங்க. அதில் என்ன ஐயா வேணும்? வாங்க சாமி. அப்பளம் வாங்கிட்டீங்களா? என்ன வேணும்? மோரா? மோர் கொடுத்துருங்க ஐயாவுக்கு. என்ன கலர் டிஷர்ட்லாம் போட்டுக்கிறீங்க?
கொடுத்தா வந்து ஏதாவது
குளிருக்கு ஏதாவது ஒன்று போட வேண்டியதான்றீங்களா?
இல்லை போதும்.
அப்பளம் கொடுத்துருங்க ஐயா.
சாமிங்க தான்.
ம், போதும். அந்த அதுதான் முந்நூறு மனசு.
வேணுன்ற அளவுக்கு கொடுங்க சாமி. என்ன வேணுமோ அதை கொடுத்துருங்க. வணக்கம் வணக்கம் சாமி.
போதுங்க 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 ஐயா போதுங்க. மோர் ஊற்றுங்க. போதுங்க.
பிளேட் இருக்காது இல்லையா?
இந்தாங்க, யாருக்காச்சும் பிளேட் இல்லைன்னா புது பிளேட்டை கொடுத்துருங்க
போதும் சாது சாது வேணாம் சாது.
சாமி. யாருக்காச்சும் பிளேட் இல்லைன்னா புது பிளேட்டு கொடுங்க. பிளேட் இல்லாதவங்களுக்கு, உங்களுக்கு பிளேட் இல்லையா, அவருக்கு ஒரு பிளேட் கொடுத்துருங்க. வாங்க,
ரெண்டு பிளேட் ரெண்டு பிளேட்.
ரெண்டு பிளேட் இருக்கு பாருங்க. இந்தாங்க, வச்சுக்கோங்க பத்திரமா. உங்களுக்கு பிளேட் இல்லையா, அதை வச்சுருக்கீங்களா பாக்ஸை? கொடுங்க கொடுங்க கொடுங்க, எல்லாரும் கொடுத்து விடுவோம். இந்தாங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
ம்.
கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கு பாருங்க. இந்தாங்க புது பிளேட்.
ஐயா இன்னொன்று கொடுங்க. நாங்கள் நாங்கள் நடக்க
வரட்டும் வரட்டும், எல்லாருக்கும் வரட்டும் வரட்டும் வரட்டும், இங்கே வந்து வாங்கிட்டோம்.
ஐயா தட்டில்
நம சிவாய நம சிவாய. இந்தாங்க புது பிளேட்டு, பத்திரமா வச்சுக்கோங்க. இந்தாங்க இந்தாங்க. ஓ, நீங்கள் வாங்கல? சரி, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. பிளேட்டா இந்தாங்க இந்தாங்க. தட்டு வச்சுக்கிறீங்களா? ஓகே. ஆ சாமி, தட்டு கொடுத்தாலும் எல்லாரும் கேட்டா.
ஐயா இங்கே ஒரு டோக்கன் கொடுத்துருக்காங்க, பதினொன்றரைக்கு போகணும்.
ம்,
இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும், நாங்கள் சாப்பிட முடியாது.
எங்க
இங்கே ஓம் நகர்னு சொல்லி இங்கக்குள்ள அவங்க
இந்த உள்ளையா?
ஆ
இந்த இவர் பேங்க்லேருந்து பேங்க்.
என்ன புரியுது?
சரி சரி சரி.
வாங்க வாங்க சாமி. பிளேட் இருக்கு கொடுக்கட்டுங்களா?
போனதால தான் கிடைக்குது.
புது பிளேட்டு வச்சுக்கோ.
போதும் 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 போதும்.
அப்புறம் சார்.
ஆ வாங்கிக்கோ சாமி, ஒரு ரெண்டு அப்பளம் கொடுங்க.
நமச்சிவாயம்.
அடுத்து போகலாங்க ஐயா.
ஆ போலாம். இது மோர் பிரியர்களாக இருக்கிறாங்க இங்கே.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
இது நல்லது தான்.
இல்லை நிறைய பேர் அல்சர் ப்ராப்ளம், அதனால் மோர் விரும்பி சாப்பிடுவோம். ஆ தாத்தா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
எங்கே கிளம்பிட்டீங்க?
நீ சும்மா அப்படி வந்தேன், ஜாலியாக வந்தேன்.
ஜாலியாக வந்தீங்களா?
அதான்
சாப்பிட்றீங்களா? பிளேட்டில் கொடுக்க சொல்லிட்டா?
கொடுங்க. உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு வரது அதை நம்ம அதை வேணான்னு சொல்லக்கூடாது.
கொஞ்சோண்டு கொடுங்க சாமி. விருப்பலாம் இல்லை, உங்க நீங்கள் வயசானவங்க, உங்களுக்கு எப்படி சூழ்நிலை தான் நான் கொடுக்கணும்.
உங்கள் விருப்பத்துக்கு வந்ததை நம்ம வேணான்னு சொல்லக்கூடாது.
என்னுடைய விருப்பத்துக்கு நான் கொடுத்துட்டு போனால் உங்கள் உடம்பு நான் பார்க்கணும்ல தாத்தா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் வயசான நேரத்தில் என்ன பண்ணுறது? எங்களுக்கே சில நேரம் டைஜஷன் ஆக மாட்டேங்குது. ஒரு ஒரு சில டைமில் ஒரு ஒரு வேளை சாப்பாடு கட் பண்ணுறதா இருக்குது. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
நமச்சிவாயம்.
உங்களுக்கு சாமி சாதம் அப்படியே பரவலாக போட்டு மேலே ஊற்றிருங்க சாமி இந்த பிளேட்டில், இல்லைன்னா கீழே போய் இறங்கும். கரெக்டாக நான் வரும்போதெல்லாம் குளிச்சுட்டு வந்துடுறீங்க. அலசுங்க நல்லா.
சாம்பார்
சாம்பார் கொடுத்து தாத்தாவுக்கு அப்பளம் கொடுங்க.
ஐயா போதும்.
அப்பளம் அப்பளம் கொடுங்க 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 வாங்கிக்கோங்க தாத்தா, கொடுங்க கொடுங்க. யார் கொடுத்தா என்ன, எல்லாம் அண்ணாமலையார் அருளால நடக்குது, அவ்வளோ.
இது உங்க கையால எனக்கு ஒரு ஆசை.
போனேன் சண்டே உங்களுக்கு ஃபோன் போட்டால் ஃபோனு போகல. மலேசியாவிலேருந்து ஒரு அன்னதானம் வந்து பண்ணாங்க, நீங்கள் வரவே இல்லை.
ம். சிவ சிவா சிவ சிவா ஏன்
லாஸ்ட்டில் எல்லாம் ஊழியம் பண்ணவங்களுக்குலாம் ஐநூறுரூவா கொடுத்துட்டு போனாங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவா. எது கிடைக்குமோ அது கிடைக்கும்.
அதான் அதான் அவங்களுக்கு ரெண்டு மூணு டைம் போட்டேன், போகல, கால் போகல.
நம்ம ம். சிவ சிவா ஏன்
அப்புறம் அவரே சொன்னார், உங்களை கோயிலில் பார்த்தேன்னு சொன்னார்.
அப்படியா?
ஒருவேளை கோயில் உள்ள போனதால டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரியல. காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு.
ஆமாம், காலையிலே போயிடுவேன், நான் கோயிலுக்கு போயிடுவேன்.
மணிசாமி வாங்க,
நீங்க தட்டு கேட்பீங்கன்னு மாத்திக்கிட்டே இருந்தேன். இப்ப தட்டு கொடுக்குற பட்சத்தை ஓடி வரேன். தட்டே கொடுக்குறீங்க.
தட்டு ஒன்று ஒரு சில்வர் பிளேட்டை உங்களுக்கு தர வச்சுக்கோங்க. புதுசா
ரொம்ப நாள் ஆச்சு.
அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கேன், எங்கேயாச்சும் போய் போட்டு வந்துடுறீங்க.
நான் போட்டுல ஒரு ஒண்ணு தான் கொடுத்தீங்க எனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ஐம்பத்தி ரெண்டு தட்டு கார்த்திகை போராட்டம் கொடுத்தீங்க.
இந்தாங்க,
அதுல கொடுத்தீங்க எனக்கு ஒரு தட்டு.
இந்த புது பிளேட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிளேட் இல்லையா? இந்தாங்க வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வச்சிருக்கீங்களா ஐயா? இருக்கட்டும், இருக்கிறவங்களுக்கு இல்லை, இல்லாதவங்களுக்கு தான் தரோம். சாமியாருங்களுக்கு ஐயா, எல்லாருக்கும் இல்லை. எது கொடுத்தாலும் கடை வச்சிருக்கவங்க வந்துடுறீங்க.